ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டு விவாதத்துக்கு வந்திருக்கு. எல்லோரும் பேசுகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுடைய சில தீர்ப்புகளை பற்றி, நடவடிக்கையை பற்றி. பேசாதவர்கள் பயந்து கோர்ட் அவமான வழக்கு தன் மேலே வரும் பயத்தில் பேசாமல் இருக்கிறாங்க. அடிப்படை நியாயம் நீதின்னு தன்னுடைய முடிவெடுக்காமல் சமுதாயம், ஓட்டு, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அவர்களை தாஜா செய்வது அப்படின்னு ஒரு தவறான நோக்கமுடையவர்கள் இந்த தீர்ப்புகளெல்லாம் ஆதரிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கு சர்ச்சைக்கான ஒரு விஷயமாயிருக்கு. ஒரு ஹைகோர்ட் நீதிபதி அவருடைய வீட்டில் பதினைந்து கோடியா ஐம்பது கோடியா தெரியாது, ரூபா நோட்டு கிடைக்கிறது. எரியப்பட்டு தீ தீக்கு இரையான அரைகுறையாக எரிந்த ரூபா நோட்டுகள். அவர் மேலே எஃப்ஐஆர் இல்லை, போலீஸ் கம்ப்ளைண்ட் இல்லை. அவர் அலகாபாத் இன்னொரு ஹைகோர்ட்டுக்கு மாற்றப்படுறாரு. மாற்றி போன பிறகு நான் இங்கே இருக்கிற என்னுடைய குவார்ட்டர்ஸு, ஜட்ஜு குவார்ட்டரை விடமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. அவர் மேலே எந்த செயலும் இல்லை. மற்ற ஒரு அரசாங்க அதிகாரி இன்றைக்கி இந்த மாதிரி தவறான ஒரு விஷயம் குற்றச்சாட்டு வந்தால் அவன் முதல் வேலை அவன் ச சஸ்பெண்ட் ஆவான், அவரை சஸ்பெண்ட் செய்வாங்க. கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகு பணி நீக்கம் நடக்கும். ஆனால் அந்த நியாயம், அந்த நீதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளுக்கோ ஹைகோர்ட் நீதிபதிகளுக்கோ கிடையாது. அவர்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அடுத்து கவர்னர் விஷயமாக ஒரு நீ தீர்ப்பு கொடுத்தான். மூணு மாதத்துக்குள்ளே கவர்னர் அனுமதிக்கணுமா? அரசாங்க சட்டசபை கொடுத்த ஒரு சட்டத்தை, ஒரு தீர்மானத்தை மூணு மாதத்துக்குள்ள டைம் லிமிட் விட்டு போடுறாரு இந்த ஆள். டைம் லிமிட் மூணு மாதம். ஏண்டா உன்னுடைய கோர்ட்டில் ஆயிரக்க நூற்றுக்கணக்கான வருஷமாக லட்சக்கணக்கான கேஸு முடியாமல் இருக்குது, நீ உனக்கு டைம் லிமிட் வச்சுக்க மாட்டியா?
ஊருக்கெல்லாம் நீ வந்து அதிகாரம் பண்ணுவே. சுப்ரீம் கோர்ட்டு கவர்னர் மட்டும் இல்லை, பிரசிடெண்ட்டு கூட ஒரு சட்டம் வந்தால் அவருக்கு கையெழுத்து போட்டு தான் ஆகணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அரசியல் ரீதியான தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்த உடனே இந்த பத்து சட்டங்கள் தமிழ்நாட்டில் அப்போவே உடனே அமலுக்கு வந்துடுச்சு. கவர்னர் கையெழுத்து இல்லாமல், பிரசிடெண்ட்டு கையெழுத்து இல்லாமல். நம்ம நாட்டு சட்ட சட்டத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதா எனக்கு தெரியாது. பிரசிடெண்ட்டுடைய அனுமதியோ கையெழுத்தோ இல்லாமல் ஒரு விஷயம் சட்டமாவது. அரசியல் இல்லை, பணம் வாங்கியிருப்பாங்க நீதிபதிகள். பணம் வாங்குறாங்க அந்த முதல் கேஸில் புரியுது. லட்ச கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு சுப்ரீம் கோர்ட்டுடைய வீட்டு தன்னுடைய அல ஹைகோர்ட்டு தன்னுடைய வீட்டில் வச்சு எரிந்து போகிறதுன்னு சொன்னால் மீடியாவும் வாயை பொத்திட்டு இருக்கிறான், பேசலை ஒன்றும். அதே அந்த யாரோ காங்கிரஸ் எம்பி வீட்டில் முந்நூறு கோடி கிடச்சதுன்னு சொல்லி எய்டில் கிடச்சதுன்னொடனே அதை மூணு நாள் நியூஸ் ஓட்டினாங்க. இவங்க நியாயமற்று நியாயம், சமமான நியாயம், எல்லோருக்கும் ஒரே சட்டம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இதெல்லாம் உண்மையான சந்தேகம் வருது. இப்போது வக்ஃபு சட்ட திருத்தம் பற்றி அவசரமாக உடனே உடனே அன்னைக்கே ராத் எடுத்து அந்த சட்டத்தை எடுத்து கேள்வி கேட்டு அரசாங்க வக்கீலை அவமானப்படுத்துகிற மாதிரி கேள்விகளை கேட்டு நிற்க வைத்து, நீங்கள் எப்படி மற்ற மதத்தினர் எப்படி அந்த சட்டத்தில் அவங்களுடைய மதம் அது, அவர்களுடைய சட்டத்தில் நீங்கள் எப்படி மற்ற மதத்தினரை போடலான்னு கேட்குறார். அரசாங்க வக்கீல் கேட்டார், திரும்பி கேட்டார், ஏமா நீங்கள்லாம் வந்து இந்துக்கள், நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு முஸ்லீம் விஷயத்தில் நீங்கள் எப்படி தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு ஏதோ கேட்டார். நாங்கள்லாம் மதம் கிடையாது, நாங்கள்லாம் செக்யூலர். இவங்கெல்லாம் மதம் மாறியவர்களா, அந்த மதத்துக்கு தலையாற்றவங்களா, இல்லை உண்மையிலேயே இவங்களுக்கு பயமா, அடி வாங்கிடுவோன்னு பயமா? அயோத்தியா ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்பினாங்க. அயோத்தியா விஷயத்தில் ராமரை பிறந்தாருன்னு என்ன கேரண்டி, ராமரெல்லாம் ஒரு கற்பனை பாத்திரம், ராமர் அங்கே தான் பிறந்தாருன்னு என்ன கேரண்டி அப்படின்லாம் கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினான், நம்மளெல்லாம் மனசை புண்படுத்தினான். ஆனால் இங்கே அதாவது டாக்குமெண்ட் கேட்குறான், ப்ரூஃப் கேட்குறான் ராமர் பிறந்ததுக்கு. இங்கே வக்ஃபு விஷயத்தில் முந்நூறு வருஷம் பழைய விஷயத்துக்கு எங்கேருந்து டாக்குமெண்ட் வரும் அப்படின்னு கேட்குறான். ஷாஜஹான் வந்து வக்ஃபுக்கு எழுதி கொடுத்த ப்ராப்பர்ட்டிக்கு டாக்குமெண்ட் எங்கேருந்து வரும், முந்நூறு வருஷம் ஆயிடுச்சுங்கிறான். ராமர் லட்சம் வருஷம் ஆயிடுச்சு, அங்கே டாக்குமெண்ட் கேட்குறான், நிரூபி இங்கே தான் பிறந்தாரான்னு. சட்டம், பார்லிமெண்ட்டு சட்டம் திருத்த உரிமை கிடையாது அப்படின்னு பார்லிமெண்ட்டு திரு சட்டத்தை நான் ஸ்டே பண்ணுவேங்கிறான். ஆயிரத்தெட்டு கண்டிஷன் விதிக்கிறான், நான் இதை செய்யமா அதை செய்யவா அப்படின்னு. ஆனால் சட்ட திருத்தம் பண்ணினான். ஷாபானு கேஸில் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு சொன்னது, அதை திருத்தி போடா நான் அதை ஏற்றுக்கலன்னு சொல்லி இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. ராஜீவ்காந்தி அரசாங்கம் சட்டத்தை திருத்தி அந்த மெயின்டெனன்ஸு பெண்களுக்கு விவாகரத்து நடந்தால் அந்த ஜ ஜீவனாம்சம் கொடுப்பது அது முஸ்லீம் பெண்களுக்கு ஒத்து வராதுன்னு சட்டத்தை திருத்தம் பண்ணான். அப்போது பார்லிமெண்ட்டு போட்ட சட்டத்தை இந்த சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிட்டு அது தவறு, பார்லிமெண்ட்டுக்கு உரிமை கிடையாது, அவன் சட்டம் போட தவறுன்னு சொல்ல தைரியம் கிடையாது, சொல்லலை. பல விஷயங்களில் சீக்கியர்கள் படுகொலை நடந்து அது விசாரிக்கணும்னு சொல்லி கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டு வந்தபோது ரொம்ப வருஷம் ஆச்சு, பழையதெல்லாம் கிளற விருப்பம் இல்லை அப்படின்னா. எவ்வளோ வருஷம் ஆச்சு? எண்பத்தி நாலு பதினாறு இன்றைக்கி இருபத்தஞ்சி, நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு. ஆனால் இது வந்தது ரெண்டாயிரத்தி மூணில் அஞ்சில், ஒரு பதினேழு வருஷம் இருபது வருஷம்தான் இருக்கும். அப்போ ரொம்ப பழசு, அதை இப்போ கிளற முடியாதுன்னு சொன்னான். காஷ்மீரி ஹிந்துக்கள் அடித்து விரட்டப்பட்ட போது பெண்களையும் சொத்தையும் அங்கே விட்டுட்டு ஓடி வந்தபோது அதுக்கு நியாயம் கிடைக்கணும்னு கோர்ட்டுக்கு போனபோது அது நடந்து போச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ அதை எடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் அதே தைரியத்தை இந்த வக்ஃபு சட்டம் இயற்றப்பட்ட போதோ இந்த விஷயத்தில் அந்த தைரியத்தை காட்டலை. இந்த இது இயற்றப்பட்டது தொண்ணூத்தாறில் தொண்ணூத்தாறில் உடனே சுப்ரீம் கோர்ட்டு டேக்கிங் காக்னைசன்ஸ் தானே அதில் இறங்கி அப்படிலாம் நீர்ப்பு தீர்ப்பு கொடுக்குறாங்களே, அப்படி அது சட்டத்துக்கு எதிராக எந்த ஹியரிங்கும் நடக்கலை.
பெட்டிஷன் போனது அதுக்கு எதிராக. அதெல்லாம் இன்னும் நடக்குது கேஸு. அந்த கோவில்கள் பாதுகாப்பு சட்டம், பழைய கோ ஹிந்து கோவில்களுடைய அது ஒரு சட்டம் இயற்றினான் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில். அதுக்கு எதிராகவும் நிறைய கேஸ் இருக்குது. இப்போ வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஏதோ ஐம்பது அறுபது பேர் பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கே சட்டத்துக்கும் எதிராக போட்டாங்க. அது இன்னும் ஓடிட்டுருக்கு. முப்பது வருஷம் ஆச்சு, தீர்ப்பு சொல்லலை. வீராவேசமாக ஹிந்து விஷயங்களில் தீர்ப்பு சொல்லக்கூடிய இந்த கோர்ட்டுகள் மற்ற விஷயம் வரும்போது அப்படியே பொத்திக்கிறாங்க. என்ன பண்ணுறது? இது தய பயமா இல்லை வேணும்னே செய்கிறாங்களா? இல்லை இவங்களுடைய கண்ணு கட்டியிருக்கா? சட்டத்தை பா நியாயத்தை பார்க்க விரும்பலையா? எத்தனை க எத்தனை சான்றுகள் சொல்ல முடியும்? நடுவில் ஒரு சட்டம் வந்தது, நரசிம்மராவ் கவர்மெண்ட்டில் தான் நினைக்கிறேன், ஆர்டிஐன்னு, ரைட் டு இன்ஃபர்மேஷன். அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் படி ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் இருபத்தைந்து சதவிகிதம் வருமானத்தில் பொருளாதாரத்தில் கீழே இருக்கிற குழு சமுதாயத்துக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அது நாற்பதாயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குகிற ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இருபத்தைந்து சதவிகிதம். ஒரு ஸ்கூலில் நாற்பது, ஒரு கிளாஸில் நாற்பது குழந்தைங்க இருந்தால் பத்து குழந்தைங்க ஏழைகளை சேர்த்துக்கணும். குறிப்பாக ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸு. அப்படி இருந்தது. ஒரு சட்டம் வந்தது. ஆனால் அந்த சட்டத்தை கிறிஸ்துவ சர்ச்சு நடத்துகிற ஸ்கூலில் அந்த சட்டத்துக்கு விலக்கு கொடுத்தான். முஸ்லீம் ட்ரஸ்ட்டு நடத்துகிற ஸ்கூலுக்கு அது கிடையாது, அவங்க செய்யறதில்லை. பதினெட்டு பர்சன்ட்டு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன், எட்டு பர்சன்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கு ரிசர்வேஷன். இது நாட்டில் இருக்கிற சட்டம். எல்லா அரசாங்க அமைப்புகள்லேயும் அது உண்டு, அரசாங்க பள்ளிக்கூடங்களில் உண்டு. ஆனால் ஐம்பது சதவிகிதம் தன்னுடைய மதத்தை சார்ந்தவங்களுக்காக ரிசர்வ் பண்ணியிருக்கிறான். ஜாமியா மில்லியா இதெல்லாம் இதெல்லாம் ஐம்பது சதவீதம் மாணவர்கள். அங்கே இந்த ஷெட்யூல் காஸ்ட் ரிசர்வேஷன் கிடையாது. ராமகிருஷ்ண மடத்தில் ஆசிரியர்கள் நியமனத்தில் இந்த ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லி அது கொடுத்து அரசாங்கம் தான் அந்த கேண்டிடேட்டை கொடுத்து, அதுக்கு பிறகு பெரிய ஸ்ட்ரைக் நடந்து ராமகிருஷ்ண மடம் மேலே கேஸ் நடந்து நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம் அது. அதே மற்ற இப்போது அங்கே இருக்குல்ல நூருல் இஸ்லாமுடைய ஒரு ஸ்கூலு, அவன் குரானை சொல்லிக் கொடுத்தா வெறும் முஸ்லீம் மட்டும் படிக்கட்டும், யாருக்கு ஆர்வம் இருக்கிற மற்ற மதத்தினர் படிக்கட்டும். குரான் சொல்லி கொடுத்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்ஸை சொல்லிக் கொடுக்குற இடத்துல எப்படி மதத்துக்கு ரிசர்வேஷன்?
ஐம்பது சதவீதம். மற்ற மதத்தில் இருக்கிற ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன் கிடையாது. இதில் எதுலேயுமே கண்டுக்காமல் இருக்கிறான். சபரிமலை தீர்ப்பில் அவ்வளோ அவசரமாக அதெல்லாம் தப்பு, பெண்கள் மேலே அநியாயம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தான். அதே அங்கே வந்து பெண்களுக்கு குரான் படிக்க உரிமை இல்லை, பெண்கள் பாதிரியாக உரிமை இல்லை சர்ச்சில். இந்த பெரியவளான பெண்கள், கன்னி, அதாவது மாதவிடாய் நடக்கிற பெண்கள், மென்ஸ்ட்ரேஷன் அந்த பீரியடில் அவர்கள் பாதிரியாக முடியாது, வக்ஃபு இந்த இதில் இருக்க முடியாது, நிய குரான் படிக்க முடியாது, நியமங்களில் வர முடியாது. அப்போ இப்படி இருக்குது. அதுக்கு எதிராக இதே மாதிரி சபரிமலை தீர்ப்பில் கொடுத்தா மாதிரி கொடுக்க தைரியம் இருக்கா? கொடுக்கல. இல்லை இல்லை, அது அவர்களுடைய விஷயத்தில் தலையிட முடியாதுன்னு சொல்கிறான். நம்முடைய பண்டிகைகளெல்லாம் வன்முறைன்னு சொல்லி, ஏர் பொல்யூஷன்னு சொல்லி, தண்ணீர் பொல்யூஷன்னு சொல்லி, பட்டாசு வெடிக்காத, பிள்ளையாரை வந்து இது செய்யாத, இவ்வளோ உயரம் மேலே இருக்கக்கூடாது, கோகுலாஷ்டமியில் கோபுரம் அமைத்து மேலே இருக்கிற உரியடிக்கிற இளைஞர்களில் பதினைந்து அடி இருபது அடி ஏதோ சொன்னான், இருபது அடிக்கு மேலே உயரமாக இருக்கக்கூடாது, இப்படிலாம் ஆயிரத்தெட்டு கண்டிஷன் விதிக்கிற இந்த சுப்ரீம் கோர்ட்டு ரம்ஜானில் ரம்ஜானில் வந்து அதை என்ன அந்த ஏதோ பண்டிகை லட்சக்கணக்கில் ஆடுகளை வெட்டுறான். அங்கே இவங்களுக்கு பிராணிகளுக்கு எதிரான வன்முறை தெரியல. அந்த கிருஷ்ணா கோபுரம், மனித கோபுரம், மனித கோபுரம் வந்து உயரம் இவ்வளோ உயரம்தான் இருக்கணும்னு சொன்னால் மும்பையில் நடக்கும் அது உரியடி கிருஷ்ணா பிறந்த நாளில் இருபது அடி தான் இருக்கணும். கேட்டபோது காரணம் சொன்னால் மனுஷ உயிருக்கு ஆபத்து, மனிதர்கள் மேலே நாங்கள் இறக்கப்பட்டு இதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னான். இப்போது இன்னைக்கு நேற்று நடந்தது கொஞ்ச நாள் முன்னால், அவன் வாழை எடுத்து தன் மேலே அப்படி வாளால் வெட்டிப்பான். சாட்டையால், சாட்டையில் இரும்பு முள் இருக்கும், அந்த முள்ளால் தன் மேலே அடிச்சுப்பான் அந்த மொஹர்ரம் அன்னைக்கு. அது மன்ன வன்முறை இல்லையா? மனுஷன் இல்லை, இறக்கம் வரலையா அவனுக்கு? எப்போ சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு அதை தடை போட தைரியம் இருக்கா? மனுஷ உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி தடை போட தைரியம் இருக்கா? அவனுடைய பக்தி அது அப்படின்னு சொல்கிறான். அது அவனுடைய ஸ்ரத்தை.
பாரபட்சமாக இருக்குது. நமக்கு கோபம் வருது, கோபத்தில் பேசாமல் இருக்க முடியும். ஆனால் இந்த கோபம் வளர்வது நல்லதா? இந்த நா நம்ம நாட்டில் வந்து இந்துக்களுக்கு எதிராக இந்த கோர்ட்டுலாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாவது கூட அது நல்லதான்னு தெரியல. கோபம் வெடித்தா பல சமயம் நம்ம பார்க்குறோம் மக்கள் வன்முறையில் இறங்குவதை. ஹாஸ்பிட்டலில் வந்து அநியாயமாக ஃபீஸ் போட்டான்னு சொல்லிட்டு டாக்டர் அடிச்சு போட்டாங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து. கோபம் வளர்ந்து வன்முறையை மாறினா என்ன ஆகும்? நாட்டில் வந்து ஒரு அமைதி ஒழுங்கு இருக்குமா? நீதிபதிகள் இப்படி ஒரு பாரபட்சமாக எல்லா விஷயத்துலையும் திரும்ப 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 ஐம்பது வருஷங்களில் திரும்ப திரும்ப இதே பாரபட்சத்தை காட்டிட்டு ஹிந்து கேஸெல்லாம் நூறு வருஷம் நடக்கும், மற்றவங்க கேஸெல்லாம் உடனே முடிவாகும். தெரியல இதெல்லாம் சரியான், நிச்சயம் சரியில்லை. மக்களை நாம் பொய் சொல்லி இல்லை இந்த செய்தியெல்லாம் வரவழைக்காமல் வெளியில் வரவிடாமல் தடுத்து பொய்யா ஒரு அமைதி ஏற்படுத்தலாம். ஆனால் கோபம் வளரத்தான் செய்யும். வேணாம் இப்போ போட்டுக்கோ கோர்ட்டு அவமான கேஸ் போட்டு தூக்கு மேடையில் ஏற்றிடலாம். அது உங்கள் சட்டம் உங்கள் கையில் இருக்குன்னா பண்ணுங்க. அப்படி நாம் விரும்புகிறோம் சட்டத்தை எல்லோரும் மதிக்கணும், சட்டம் நியாயப்படி நடக்கணும், எல்லோரும் சட்டப்படி நடக்கணும், டிராஃபிக்கில் சட்டங்களை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். பொதுவாக ஒரு நமக்கெல்லாம் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. பொய் சொல்லாத, சட்டத்தை மீறாத, சட்டத்துப்படி நடன்னு. நம்ம படிப்பு அப்படி. ஆனால் கோபம் வளர்ந்து இந்த ஒட்டுமொத்த விஷயத்தில் வெறுப்பு வளர்ந்தா, வன்முறை வளர்ந்தா என்ன, நாடு எப்படி இருக்கும்? அராஜகம் வளர்ந்துடும் இல்லையா? ஏன் இப்படி நடக்குது? இவங்க வந்து யோஜனையே பண்ண மாட்டாங்களா? தான் கொடுத்த தீர்ப்பு, தான் எடுக்கிற நடவடிக்கை, அந்த ஜட்ஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவர் மேலே கேஸ் நடத்த விடாமல் தடுத்து, இதெல்லாம் வந்து நல்லது நடக்கிறதா? நீதி மேலே நமக்கு நம்பிக்கை போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் கடவுள் தான் காப்பாற்றணும். கடவுள் மேலே மட்டும்தான் இருக்குது. நீதி தான் ஹையஸ்ட்டு நமக்கு மே நம் நம்பிக்கை இருக்க வேண்டிய ஒரு இடம் நீதிபதிகள். I don't know, நமக்கு இதில் இது சரின்னு படலை. ம் எல்லோருக்கும் நமஸ்காரம்.